வணக்கம், இது நம்பிக்கை. இயற்கை அதிசயங்கள்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது Sailing Stones in Death Valley, அதாவது டெத் வேலியின் நகரும் கற்கள் பத்தி தெரிஞ்சுக்க போறோம். இது குறித்து தெளிவான விளக்கங்கள் கொடுப்பதற்காக மூத்த பத்திரிகையாளர் திருஞானம் சார் அவர்கள் நம்முடன் இருக்காங்க. அவரை சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சுமையா.
சார், டெத் வேலியின் நகரும் கற்கள், இதை பத்தின ஒரு அறிமுகம் எங்களுக்கு கொடுங்க சார்.
இவை இயற்கையின் புதிர்களில் ஒன்றுன்னே சொல்லலாம். ஸோ கலிஃபோர்னியா, அமெரிக்காவின் கலிஃபோர்னியாவில் இருக்கக்கூடிய ஒரு டெத் வேலி அப்படிங்கிற இடத்துல தான் இந்த அதிசயம் நடக்குது. நிறைய கற்கள், நூற்றுக்கணக்கான கற்கள் மனித தலையீடோ விலங்குகளின் தலையீடோ இல்லாமல் தானாகவே நகர்ந்து செல்கின்றன. ஸோ அது மட்டும் இல்லை, அவை நகர்வதன் ஒரு பெரிய வழித்தடத்தையும் விட்டு செல்கின்றன. இது பல நூற்றாண்டுகளாக ஒரு புதிராக கருதப்பட்டது. இப்போது அண்மையில் அதை பற்றிய ஆய்வுகள் நடந்து அதுக்கான விஞ்ஞான அடிப்படைகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. ஆனாலும் கற்கள் தாமாகவே நகர்ந்து செல்வது, நகர்வதற்கான வழித்தடத்தை விட்டு செல்வதுங்கிறது ஒரு இயற்கை அதிசயம்தான்.
சார், இந்த அதிசய நகரும் கற்களை நம்ம எங்க பார்க்கலாம், எங்க காணப்படுகின்றன?
அமெரிக்காவின் கலிஃபோர்னியா மற்றும் நவாடா எல்லையில் உள்ள டெத் வேலி தேசிய பூங்கா பகுதியில் தான் இந்த நகரும் கற்கள் காணப்படுகின்றன. இன்னும் குறிப்பாக ரேஸ் ட்ராக் பிளேயா அப்படிங்கிற ஏரி படுகையில் இந்த நகரும் கற்கள் காணப்படுகின்றன. இந்த ஏரி படுகைங்கிறது சுமார் 5 கிலோமீட்டர் நீளம், 3 கிலோமீட்டர் அகலம் கொண்டது. இது வழக்கமான நகர்ப்புற பகுதிகளிலிருந்து தள்ளி இருக்கும் ஒரு கரடு முரடான பாதைகளில் செல்ல வேண்டிய ஒரு not easily அப்ரோச்சபிள்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு ஏரி படுகை இது.
சார், இந்த நகரும் கற்கள் எவ்வளவு எண்ணிக்கையில இருக்கு?
டெத் வேலியில் நூற்றுக்கணக்கான நகரும் கற்கள் இருக்குது. அவை பற்றிய நிறைய புகைப்படங்கள் வெளில வந்திருக்குது. அவற்றில் சில கற்கள் சில கிராம் எடை மட்டுமே கொண்டதாக இருக்கும். சில கற்கள் 320 கிலோ எடை வரை கொண்டவை. இவை டோலமைட் மற்றும் சயனைட் போன்ற பாறைகளால் ஆன கற்கள். இவை நகரும்போது நீண்ட பாதைகளையும் விட்டு செல்கின்றன. சில கற்கள் கிட்டத்தட்ட அரை கிலோமீட்டர் தூரம் நகர்ந்திருக்கின்றன.
இந்த கற்கள் எப்படி நகர்ந்து செல்கின்றன சார்?
இந்த நகரும் கற்கள் நீண்ட காலம் புரியாத புதிராகவே கருதப்பட்டன. 2014ஆம் ஆண்டு அதை பற்றி ஒரு ஆய்வு நடத்தப்பட்டது. ரிச்சர்ட் நோரிஸ், ஜேம்ஸ் நோரிஸ் இவங்க தலைமையில் ஒரு டீம் இறங்கி நிறைய புகைப்படங்கள் எடுத்து பல வகையான ஆய்வுகளுக்கு அப்புறம் அதுக்கான காரணிகளை, அறிவியல் காரணிகளை எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பாக மழை, பனி, பெரும் காற்று இந்த 3 இயற்கை அமைப்புகளும் சேர்ந்த ஒரு கலவையால் அது நடக்குது அப்படின்றாங்க. குளிர்காலத்தில் பெய்யக்கூடிய மழை இந்த கற்கள் நகர்வதற்கான ஒரு முதல் அடிப்படை உருவாக்குது. குளிர்காலத்தில் இந்த மழைநீர் என்பது கடும் குளிர் நேரத்தில் பனிக்கட்டியாக உருவாகுது. பகலில் சூரிய வெப்பம் அதிகரிக்கும் போது இந்த பனிக்கட்டிகள் உருகி இந்த கற்கள் நகர்வதற்கான ஒரு அடிப்படை சூழலை உருவாக்கி விடுகின்றன. அந்த நேரத்தில் ஒரு பெரும் காற்று வீசும்போது கற்கள் நகரத் தொடங்குகின்றன. 2013ஆம் ஆண்டு டிசம்பர் 20ஆம் தேதி இந்த சூழல் எல்லாம் நல்லா அமைந்ததுனால ஒரே நாளில் 60 கற்கள் நகர்ந்திருக்கின்றன. இதில் சில கற்கள் 224 மீட்டர் தூரம் நகர்ந்திருக்கின்றன. இவை அனைத்தும் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. இந்த கற்களின் நகர்வு நேர்கோட்டிலோ அல்லது வளைவு கோட்டிலோ அமைகிறது. சில கற்கள் கிட்டத்தட்ட அரை கிலோமீட்டர் தூரம் வரை நகர்ந்திருக்கின்றன. ஒன்றாக நகரத் தொடங்கும் கற்கள் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் பிரிந்து வலது இடதாக பிரிந்து நகர்கின்றன. இன்னும் சில அதிசயமான இடங்களில் நகர்ந்து சென்ற கற்கள் திரும்பி அதே வழியில் திரும்பக்கூடிய அதிசயமும் நடக்கிறது. இந்த நகர்வில் சில நகர்வுகள் பதிவு செய்யப்பட்டு டைம் லேப்ஸ் முறையில் அந்த நகர்வு நமக்கு பெரிய ஆச்சரியத்தை தருகிறது.
சார், பொதுவாக கற்கள் நகர்வது என்பது சாத்தியம் இல்லை. ஆனா இந்த நகரும் கற்கள் எதனால் நகர்ந்து செல்லுது, எப்படி நகர்ந்து செல்லுதுன்றதை சொன்னீங்க. ஆனா இன்னமும் இந்த கற்கள் நகர்ந்து செல்லுதா?
ஆம், இப்போதும் நகர்தல் நடக்கிறது. பட் ஒரு ரேர் இன்சிடெண்ட்டாக மாறிடுச்சு. 1970ஸ்க்கு அப்புறம் காலநிலை மாற்றங்களால் இந்த கற்கள் நகர்தல் ஒரு அபூர்வமாக இருக்குது. ஒரு 2 அல்லது 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இப்போதும் நகர்தல் நடக்கிறது. ஆனால் அது எப்போது நகரும் என்று கணிக்க முடியாது என்பதால் கேமரா ரெக்கார்டிங்ஸ் அந்த நகர்தலை படம் பிடிச்சு நமக்கு காட்டுது.
சார், இந்த டெத் வேலியே நகரும் கற்கள் என்ற இயற்கை அதிசயம் பத்தி தொகுத்து ஒண்ணு சொல்லுங்களேன்.
கலிஃபோர்னியாவில் உள்ள டெத் வேலியில் இந்த மாதிரி நூற்றுக்கணக்கான நகரும் கற்கள் உள்ளன. இவை தாங்கள் நகர்ந்து செல்வதோடு மட்டுமில்லாமல் தாங்கள் நகர்ந்து செல்லும் ஒரு பாதையையும் விட்டு செல்கின்றன. இந்த நகர்தல் பற்றி ஒரு பெரிய பிரமிப்பு பல நூற்றாண்டுகளாக இருந்தது. ஆனால் அண்மையில் தான் அவை ஆய்வு செய்யப்பட்டு அதுக்கான காரணங்கள் விளக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக மழை, பனி, காற்று இவை கலந்த ஒரு கலவையான ஒரு இயற்கை சூழலில் இந்த நகர்வு நடக்குது அப்படிங்கிறத அறிவியல் பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. நகரும் கற்கள் ஒரு பேர் அதிசயங்கள் என்பதால் இதை பார்ப்பதற்கு சுற்றுலா பயணிகள் செல்வதும் நடக்குது. ஆனால் அப்படி செல்பவர்கள் அந்த கற்களுக்கு இடையூறு செய்துவிடக்கூடாது என்ற பாதுகாப்பு எச்சரிக்கைகள் வழங்கப்படுகின்றன. நகரும் கற்கள் உண்மையில் இயற்கையின் பேரதிசயங்களில் ஒன்று.
ஸோ அதிசயமிக்க இந்த நகரும் கற்கள் பத்தி பல விஷயங்கள் எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி சுமையா.